சார், எனக்கும் சின்ன பிரச்சனை தான்.
ம்
மதிமுக இருக்காங்கல்ல சார், அவங்க எனக்கு பம்பரம் சின்னம் தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஆனா போன தேர்தல்ல வந்து உதயசூரியன்ல போட்டியிட்டாங்க.
ம்
இந்த தேர்தல்ல ஏன் வந்து பம்பர சின்னம் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்கன்னு தெரியல சார்.
ம் சுயமரியாதை வந்துட்டு இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
<laughs>
அவங்களுக்கு தூங்கிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. திடீர்னு சுயமரியாதை வந்து சிலுத்துக்கிட்டு எழுந்து நிற்பார் ஐயா vaiko.
ம்.
போன முறை என்னென்ன என்ன சொல்கிறாங்கனாக்கா, எங்களுக்கு கட்சி ஒரு அங்கீகாரம் வேணும், சின்ன எங்களுக்கு அங்கீகாரம் வேணும், நாலஞ்சு சதவீதம் நாங்கள் எடுத்துட்டோம்னாக்கா, போன முறை வந்துட்டு அஞ்சு நாலு புள்ளி அந்த சதவீதத்தில் சிலது குறைச்சி காட்டி எங்கள் சின்னம் போயிடுச்சு. அதனால் எங்களுக்கு இப்போ அஞ்சு சதவீதத்துக்கு மேலே வரப்போ நாங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு சின்னத்தை வச்சுக்க முடியல, அதுக்காக நாங்கள் இந்த சின்னத்தில் நிற்க போகிறோம், நாங்கள் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டோம், எங்களுக்கு வேணாம், நிற்க மாட்டோம்லாம் சொல்ல மாட்டார் அவர்.
ம். ம்.
ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார், ப்ளீஸ் கிவ் மீ அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்ம பள்ளிக்கூடத்தில் கடிதம் எழுதுவோம்ல, please
<laughs>
Please I beg you.
give me one day one day letter, one day leave அப்படின்னு கடிதம் எழுதுவோம்ல, அந்த மாதிரி ப்ளீஸ் ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு திமுக கிட்ட கோரிக்கை வைக்கிறாரு.
ம்.
அவர் உரிமையெல்லாம் கேட்க முடியாது. அவர் அது கெஞ்சுறாரு, என்ன எப்படியாவது கொடு கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் வந்து நீங்கள் சண்டை போட்டு இதெல்லாம் உரிமையெல்லாம் கேட்க முடியாது. உதயசூரியன் சின்னத்தில் ஏற்கனவே நின்று இருக்காங்க, அவங்க கட்சி ஆட்கள் நின்று இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு வேணும், ரெண்டில் ஒன்று உதயசூரியன், ஒன்று வந்துட்டு அந்த ஒன்று வந்து ஏன் நாங்கள் ரெண்டுமே சொந்த சின்னத்தில் நின்றுன்னா எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அடுத்த முறை இந்த சின்னத்தை நாங்கள் பர்மனெண்ட்டாக வச்சுக்குவோம் அப்படின்னு அவர் கோரிக்கையெல்லாம் வைக்கிறார்.
ம்.
அப்படி வைக்க தோணுது உங்களுக்கு?
<laughs> இல்ல, இல்ல சார்.
அப்படிலாம் இல்லை, கெஞ்சிறாரு, அதாவது கண்ணீர் மல்க வேண்டுகோள் வைக்கிறார் திமுக கிட்ட.
ம். ஒருவேளை இப்பதான் ஞாபகம் வந்திருக்குமோ?
ம்
நாங்களும் மாநில கட்சி தானடா, எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு.
அது அந்த மாதிரி கேட்குறாரு அவரு. அவர் திடீர் திடீர்னு அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு ஐயா vaiko.
ம்.
ஆனால் திடீர்னு இப்போ ஏதோ வந்திருக்கு, இல்லை என்னன்னாலும் சரி சின்னன்னு, ஒருவேளை இப்படி இருக்குமோ, இந்த சின்னத்தை காட்டி
சீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
சீட்டு எக்ஸ்ட்ரா இல்லை இல்லை வேணுன்றப்ப தகராறு வரும், தான் சாக்கு நேரம் அதிமுகவுக்கு போயிடலாம்ல, அங்கே சீட்டு ரெடியாக இருக்குமே, ஏற்கனவே செய்தவங்க தானேப்பா.
ம். ம்.
நான் இப்படிலாம் ரொம்ப புனிதர்லாம் சொல்ல வரல, கடைசி கட்டம் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தி தானே மக்கள் நல கூட்டணின்னு பிரிஞ்சாங்க.
ஆமா.
ஞாபகம் இருக்கா பழைய வரலாறு?
ம்.
கொள்
இன்னும் அதுக்கு முன்னாடி போனோம்னா கோபாலபுரம் போற மாதிரி போய் போயஸ் கார்டன்ல வளர்த்த கதையெல்லாம் இருக்கு.
அல்ல அப்படியே வண்டி நேராக ஓட்டிட்டு லெஃப்ட்டு லைட் இண்டிகேட்டர் லெஃப்ட்டில் போட்டுட்டு ரைட்டில் கை போட்டுக்கிட்டு நேராக வந்துட்டார் போயஸ் கார்டனு.
ரைட்ல போயிடுவாங்க.
எல்லாருக்குமே ஒரு லெஃப்ட்டில் திரும்புறாரா ரைட்டில் திரும்புறான்னு இருக்கிறப்ப நேராக கார்டனில் போய் நிற்குது.
ம்.
திருச்சி மாநாட்டில் அவருக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஆள் உயர சிலைலாம் வச்சு கட் அவுட்லாம் வச்சு vaiko அந்த அளவுக்கு கடைசியாக பார்த்தா ஆள் வரல, எங்கன்னு பார்த்தா இங்கே நின்றுட்டு பூங்கொத்து வாங்கிட்டு நிற்கிறாரு.
ம்.
ஒரே நேரத்தில் நடந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாவது முறை வந்துட்டு அதிமுக நான் ஒழிச்சே தீருவேன் அந்த மது சாராயத்தெல்லாம் அப்படின்னு கால் கடுக்க கன்னியாகுமரியிலேருந்து நடந்தே வந்து முடியிற நேரத்தில் பார்த்தா அதிமுகவில் சேர்ந்துட்டார்.
ம். <laughs>
அவருடைய வரலாறுலாம் கேட்டிங்கனாக்கா அதாவது மேஜிக்கில் கூட அந்த கரணம் அடிச்சிருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு கரணம் அடிக்கிறவர் அவர்.
ம்.
இப்போ வந்து இந்த மாதிரி வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி கேட்குறாருன்னா அவருக்கு புதுசில் என்னென்னா பேசிக்கிட்டு இருப்பார்.
போன முறை எதுக்கு பிரிஞ்சு மக்கள் நல கூட்டணின்னு போனாங்க? நீங்களே
திமுக அதிமுக இரண்டு கட்சிகளையும் தவிர்த்து நம்ம ஒரு மாற்று அணி வரணும்.
சீட்டு பேரம் வந்து சரி வரல ஒன்று. அடுத்தது தனிச்சு நின்னாங்கன்னா குறிப்பிட்ட ஓட்டு பிரியும். ஓட்டு பிரிஞ்சதுன்னா அதிமுகவுக்கு நன்மையாக இருக்கும். திரும்ப கூப்பிலே உட்காந்துருப்பார் கலைஞர், வர முடியாமல் போச்சா?
போச்சு.
அப்படி ஒரு வேலையை செஞ்சவர் தானே இவர் கல ஐயா vaiko, இவர் தானே அதுக்கு இப்போ தளபதியாக இருந்து வழி நடத்தினார், எல்லாரும் பிரிச்சுட்டு போனார்.
ம்.
இப்போ அந்த அந்த மாதிரி எதனா நடக்கிறதுக்கு பிள்ளையார் சுழி போடுறாரோன்னு தோணுது.
இல்ல. ஓ.
சின்னத்தில் ஆரம்பிச்சு இல்லை இல்லை நீங்கள் ரெண்டும் எனக்கு வந்து சின்னமே தான் கொடுக்கணும், இல்லைன்னா நிற்க மாட்டேன்னு, யோ நீ என்ன அப்படியே சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க பதிலுக்கு பேச கொஞ்சம் மனக்கசப்பாயி அந்த மனக்கசப்பில் துள்ளி குதிச்சு நேரம் அந்த பக்கம் போயிட்டாருன்னு காம்பவுண்டுக்கு வெளியில் அதிமுக அந்த நட நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
அதுக்காக இந்த பதிலை சொல்கிறோம் நம்ம.